Welcome to JEEVA'S cooking. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேமியாவில் தயிர், அதாவது தயிர் சேமியா, நம்ம தயிர் சாதம் பண்ணுறோம், அது மாதிரி சேமியாவில் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வறுத்த சேமியா, நீங்கள் எந்த சேமியாலாம் எடுத்துக்கலாம், உங்களுக்கு இருக்க வறுக்காத சேமியா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியாவை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பேனில் தண்ணி வச்சுட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொதி வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த சேமியாவை உள்ளே போட்டுடலாம். இது நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து சேமியா நல்லா வெந்துட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இதை போட்டு வடிகட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிடுவோம். தண்ணியெல்லாம் வடியட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துட்டு. அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்து பாசிப்பருப்பு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பாசிப்பருப்பு போடலாம். இந்த டைமில் பூண்டு, இஞ்சி, வத்தல், இந்த டைமில் நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்க தயிரை சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
இதில் நம்ம இந்த சேமியாவை எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், இது கூட கொஞ்சமாக மாதுளம்பழம், கொஞ்சமாக கிரேப்ஸு, கொஞ்சமாக மல்லி இலை. பாருங்கள், சூப்பராக சேமியா தயிர் ரெடி ஆகிட்டு. நம்ம தயிர் சாதம் மாதிரியே இதை என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.